Hi friends, welcome to the Latha's Masala Box. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் ஊறுகாய், கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாவும் இன்னொன்று வந்து தொக்கு, மாங்காய் தொக்கு. இது வந்து மாங்காய் தொக்கு நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாங்காய் ஊறுகாய் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு மாங்காய் இது பக்கத்து வீட்டில் மரத்துலேருந்து விழுந்ததுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி, அதை எடுத்து வச்சா ஒரு மாதிரி அடிபட்டது இல்லையா, ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் சரி உடனே பண்ணிடலாம். சின்ன மாங்காய் வந்து தொக்கும், பெரிய மாங்காய் வந்து மாங்காய் கல்யாண ஊறுகாய் பண்ணுவாங்கள்ல, கல்யாண மாங்காய் ஊறுகாய், அந்த மாதிரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நல்லா கழுவியாச்சு, தொடச்சிருவோம், ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது க மாங்காய் ஊறுகாய். அந்த நேரத்துக்கு டக்குன்னு மாங்காய் கட் பண்ணி போட்டு காரம் போட்டு தாளித்து கல்யாணத்தில் விற்பாங்க. நம்ம அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படி தான் வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காது, பா மாங்காய் ஒரு மாதிரி ஆகிடும். அதுவுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சா தான் நல்லாயிருக்கும். வெளியில் வச்சா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மாதிரி வாசனை வந்துடும். அதனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணி அப்பப்போ நம்ம வேணுன்னும் போது கொஞ்சம் ஒரு மாங்காய் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கணும். மாங்காய் அது உள்ளே அடிபட்டது சொன்னேன் இல்லையா, கீழே விழுந்த மாங்காய் அது உள்ளே ஒரு மாதிரி ஆகிடுது. அதை விட்டுட்டு இருந்தால் உள்ளே வந்து ஃபுல்லாக அது என்ன சொல்லுவாங்க, ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம அது வரைக்கும் கட் பண்ணி போட்டுடுவோம். பட் மாங்காய் வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. ஒரே மரத்தில் காய்ச்ச மாங்காய் ஒன்று வந்து இனிப்பாக இருக்கும், அது வந்து குண்டு மாங்காய் புளிப்பாக இருக்கும். அவங்க சொல்லியே சொன்னாங்க, கொடுக்கும்போதே சொல்லி சொன்னாங்க, இந்த மாங்காய் நல்லா இனிப்பாக இருக்கும், இந்த மாங்காய் கொஞ்சம் புளிக்கும் அப்படின்னாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அது அவங்க சொன்னது கரெக்டானு பார்க்கலாம். அது வந்து கொஞ்சம் கொட்டை உள்ளே இருக்குது, அதான் அது கீழே விழாமல் இருந்தால் அப்படியே பறித்து அரிசி வச்சு அரிசியில் போட்டு வச்சுருந்தோம்னா பழுத்துரும், மாம்பழமாக பழுத்துரும். அதுதான் கொட்டை இருக்குது உங்களுக்கு. இல்லைன்னா சின்னதாக பிஞ்சு இருக்கும், பிஞ்சாக இருக்கும் கொட்டை. நம்ம அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கொட்டையை தூரம் போட்டுடலாம். இதை ஓரம் வச்சுட்டு இது வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
மாங்காய் ஊறுகாய் வந்து சே ஃபுல்லாக தீ அதில் சீவலில் சீவிட்டு மாங்காய் தொக்கு பண்ணுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி மொத்தத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ மொத்தம் கட் பண்ணியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். சால்ட்டு போடணும். சால்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் தான் ஊறுகாய்க்கெல்லாம் நல்லது. ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அப்புறமா நம்ம தாளிக்கும் போது பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெறும் காஷ்மீரி சில்லி தான் போடணும். பட் ஆனால் அதிகமாக காரம் இருந்தால் நமக்கு செட் ஆகாது. எங்களுக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் காரம் கம்மியாக இருக்கணும்னு குழம்பு மிளகாத்தூளும் அப்புறம் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், நான் ஜாஸ்தி போடல, தனியாத்தூள் கொஞ்சம், மூணும் போட்டாச்சு. நம்ம இப்போ வந்து கலரி கலரி வச்சுக்கலாம். உப்பு போட்டோம், இந்த பொ இந்த பொடி போட்டாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போடணும். நம்ம வந்து தாளிக்கும் போது காரம் பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் காரம். அப்புறம் காரம் இல்லைன்னா நல்லா இருக்காது. புளிப்பாக இதுவாக இருந்ததுன்னா சாப்பிட டேஸ்ட் இருக்காது. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் இதெல்லாம் கலரி அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பொடியெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கு அது என்னென்ன பொடி வறுத்தேன், வறுத்து பொடி பண்ணி ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. நம்ம காரக்குழம்பு பொடிக்கு வந்து ம கடுகு, வெந்தயம், அப்புறம் வந்து தனியா, இது மூணை வந்து வறுத்துட்டு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு பாட்டிலில் போட்டு. இது இன்ஸ்டண்ட்டாக எல்லாத்துக்குமே நம்ம போட்டுக்கலாம். அதாவது புளி யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அது நல்ல இது போட்டோம்னா நல்லாயிருக்கு. குழம்புக்கு அப்புறம் வந்து அந்த தொக்கு பண்ணுறோம் இல்லையா, தொக்கு வெரைட்டி, கருவேப்பிலை தொக்கு, தக்காளி தொக்கு, அதுக்கெல்லாம் கூட போட்டால் நல்லா சூப்பராக இருக்குது. அதனால தான் பொடி பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுட்டேன் பாட்டிலில். இப்போ நம்ம அந்த பொடியை தான் வந்து மாங்காய் ஊறுகாய்க்கு போட போகிறோம். அதையும் போட்டு ஒரு கலர் கலரியாச்சு. இப்போ கடாயை வச்சு நம்ம நல்லெண்ணெய் விட்டு தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆகிடும் நமக்கு.
தனியாவும் அதுவும் உங்களுக்கு அது முதல்ல வீடியோவில் காட்டுறதுக்காக தான் எடுத்து வச்சேன். நம்ம அது மூணும் போட்டு பொடி பண்ணி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே அந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இந்த மாங்காயை கட் பண்ணிவிடுவோம். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம பெருசாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், பொடியாக கட் பண்ணணுன்னு இல்லை. எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம அந்த வேலையை பார்த்துடலாம். அதை வந்து நம்ம நார்மலாக மாங்காய், அதாவது சின்ன மாங்காய் தான் ஈஸியாக கட் பண்ண வருது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு கொட்டை வந்து சின்னதாக இருக்கும், அதனால் உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ண வருது. சின்னதாக இருக்குது உள்ள மாங்காய் பருப்பு. இது வந்து மாங்காய் பருப்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது நம்ம லேடிஸ்க்கு வந்து வயிற்று பிரச்சனை வருது இல்லையா, மாதவிடா டைமில் வர்றது மென்சஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு வெள்ளைப்படுறது, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து சும்மாவே அந்த மேலே தோலை எடுத்துட்டு அப்படியே மென்று சாப்பிடலாம். கொஞ்சம் துவராக இருக்கும், நம்ம வேப்பம்பூவெல்லாம் சாப்பிட்ற மாதிரி, பட் ஆனால் நல்லாயிருக்கும் இது. அது நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுருவோம். வரமிளகா வந்து ஒரு மிளகா பாதியாக கட் பண்ணி போட்டு நம்ம அதில் தாளித்து கொட்டிடலாம் ஊறுகாயில். அவ்வளோதான். இது வந்து கல்யாண மாங்காய் ஊறுகாய் ரெடி. ஆனால் வந்து அந்த மாங்காய் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, அவங்க சொன்னாங்க இது இனிப்பாக இருக்கும்னு. உண்மையிலே அது இனிப்பாக தான் இருக்குது. வெறும் மாங்காய் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இனிப்பாக இருக்குது. நம்ம அந்த மாங்காய் வந்து ஊறுகாய்க்கு இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா கடுகெல்லாம் வெடிச்சிருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. நமக்கு மாங்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ அது கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ஒன்று போட்டு பார்த்தோம்னா தெரியும் ஊறுகாய் உப்புலாம் எப்படி ஊறி இருக்குது, எப்படி இருக்குன்னு. எண்ணெய் வேணும்னா பத்தலைன்னா அப்புறம் கூட கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் இது ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுருக்க போகிறதில்ல. ஒரு ஒரு வாரம் எங்கள் வீட்டிலலாம் இது ரெண்டு மூணு நாளே காலி ஆகிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் வச்சுன்னு சாப்பிட்ருவோம் நாங்கள். ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பர், நல்லா இருக்குது. இனிப்பாகவும் இருக்குது, காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை எடுத்து ஓரம் வச்சுருவோம்.
அடுத்ததாக வந்து இந்த மாங்காயை நம்ம கட் பண்ணிக்குவோம். இது வந்து பெருசு பெருசாகவே கட் பண்ணலாம், பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பெரிய மாங்காய் வாங்கி உப்பில் ஊற போட்டு வெயிலில் காய வச்சு அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் அவ்வளோ பொறுமைலாம் நமக்கு கிடையாது. அதனால் வாங்கி அப்போ அப்போதைக்கு அப்போ வாங்கினோமா, ஊறுகாய் போட்டோமா, ரெடி பண்ணி அதை கட் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டோம். மிக்சியில் நம்ம என்னென்ன போட்டு அரைக்கணும்னு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் முதல்ல இருந்த வீட்டில் வந்து ஆந்திராக்காரங்க அவங்க அவங்க செய்வாங்க. இதை அடிக்கடி செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். idly, dosa, சப்பாத்தி, சாப்பாடு, பழைய சாதம் எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவங்க வந்து உரல் வச்சுருப்பாங்க இடிக்கிறதுக்கு. நமக்கு அந்த உரல்லாம் கிடையாது. அதனால் மிக்சியில் போட்டுருவோம். உரலில் இடித்தாங்கன்னா அது இன்னும் தொக்கு தொக்காக இருக்கும். இது வந்து நம்ம காரத்துக்கு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். தொக்கு தொக்காக அரைச்சாச்சு. அவங்க எப்படி உரலில் இடிப்பாங்களோ அதே மாதிரி சும்மா விப்பரில் வச்சு சுற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு தாளித்து நல்லா கொதிக்கும் போது அந்த எண்ணெயில் போட்டோம்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அப்படியே நம்ம வதக்கிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் இருக்குது. கடாயில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி காசி இருக்கும். அதனால் சூடாகதானே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதுலேருந்து இந்த மாங்காய் கொட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன், மாங்காய் பிஞ்சு. இதை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். அது மாங்காய் கொட்டை அது ஃபுல்லாக சீவியாச்சுல, அதனால் எடுத்து குப்பையில் போட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுருவோம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நம்ம இது வந்து எண்ணெயில் கொட்டிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு மிளகாத்தூள் பார்த்துட்டு போட்டுக்குவோம். ஒரு வர மிளகா போட்டாச்சு. இது எண்ணெயில் நல்லா சூடாகும் போது கொட்டிட்டு வதக்கினோம்னா அந்த பச்சை வாசனைலாம் உங்களுக்கு சுத்தமாக போயிடும். பச்சை வாசனையே இருக்காது, நல்லா வதங்கிடும். அது இது வதங்க வதங்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு நீங்கள் வெளியே வச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு பத்து நாள் மேலே வெளியே வச்சுருக்கலாம். நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் காரம் கம்மியாக, ஏன்னா மாங்காய் புளிப்பாக இருக்குது, அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. காரம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ அதை கலரி பார்த்துட்டு ஃபைனலாக இறக்கும்போது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஸ்வீட்டாக இருக்கும் ஆசைப்பட்டிங்கன்னா நீங்கள் பொ வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ பொடி வந்து இப்போ தான் போடுறேன் நான். இந்த கடுகு வெ வெந்தயம் தனியா போட்டு அரைச்ச பொடியை வந்து ஃபைனலாக தான் போடுறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு கொ கொஞ்ச நேரம் வதக்குனா போதும், ரெடி ஆகிடும். மாங்காய் கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் ரெடி, மாங்காய் தொக்கு ரெடி. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல் முதல் பார்க்குறீங்கன்னா அது பக்கத்தில் வர ஆல் அப்படின்ற பெல்லை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நம்ம வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வா, சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போ நம்ம வந்து ஃபைனல் டச் வந்து ஸ்வீட்டு வெல்லம் போடணும். நீங்கள் வெல்லம் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சுகர் போட போகிறேன். ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் தான் போடுறேன்.
உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இனிப்பாக வேணும்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா எனக்கு பரவாயில்ல நாங்கள் புளிப்பாகவே சாப்பிடுவோன்னா ஓகே, அப்படியே விட்டுடலாம். இப்போ நமக்கு ஊறுகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு, மாங்காய் தொக்கு. இது வந்து நீங்கள் புதுவிதமாக இருக்கும், இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து இப்போ ஆஃப் பண்ணலாம். நம்ம ச சர்க்கரை போட்ட அப்புறம் எப்படி இது பார்க்கலாம். ம் சூப்பர். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக்சிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்ம அதிலே வச்சுருவோம். இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடு ரெடியாக இருந்ததுன்னா போட்டு சுட சுட சாப்பிடணும். ட்ரை ரைஸ் குக்கரில் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அதனால் அது கடாயோடு வச்சுட்டு சாதம் ரெடி ஆனவுடனே கடாயில் போட்டு சாப்பிட போகிறோம். காரமாக நாங்கள் சு அந்த மாங்காய் தொக்கு போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ இந்த மாங்காய் தொக்கும் இப்போ ஊறினதுக்கப்புறம் இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, அதுவும் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மாங்காய் ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு. சம்மரில் மாங்காய் நிறைய கிடைக்கும், வாங்கி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். தொக்கு நீங்கள் நிறைய கூட பண்ணி வச்சுக்கலாம், உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். idly, dosa, சப்பாத்தி எல்லாத்தையும் சப்பாத்தியில் தடவிட்டு ரோல் பண்ணி அப்படியே பசங்களுக்கும் கொடுத்து விடலாம், நீங்களும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. சாப்பிட்லாம் வரீங்களா? சாப்பாடு ரெடி ஆகணும், ரெடி ஆனதும் சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.